தாமரையில் அமரும் பிரம்மனும் திருமாலும் அறியொணாத ஈசனின் லிங்கத் திருமேனியை பிரதிஷ்டை செய்து உரிய வேத மந்திரங்களை கூறி அகத்தியர் தமது உண்மை வடிவத்தை எடுத்துக்கொண்டு அபிஷேகம் செய்து அர்ச்சனைகளையும் செய்தார். அல்லிமலர் பங்கையனும் நாரணனும் எந்நாளும் அறியொணாத எல்லையில்லா பரம்பொருளை தாபித்து மந்திரங்கள் எடுத்து கூறி தொல்லையுரு கொண்டு மலர் மஞ்சனமே முதலியன தூய ஆக்கி ஒல்லைதனில் அர்ச்சிப்பக் காண்டலும் அவ்வந்தணர்கள் உறுத்துச் சொல்வார் என்று கச்சியப்பர் இக்காட்சியை நயம்படக் கூறுகிறார். அதனைக் கண்ட வைணவ வேதியர்கள் சினத்துடன் கூறலுற்றார்கள். இவன் உருவத்தால் மிகவும் சிறியவன், முப்புரம் எரித்த ஈசனுக்கு நேயமானவன். முன்பு இங்கு இவனே வந்தான், நாம் இகழ்ந்ததால் நில்லாது சென்றான். இப்போது பாகவத வடிவத்துடன் வந்துள்ளான், நமது சமயத்தை அழித்தான். இவன் மாயத்தில் வல்லவன், இவனை பிடியுங்கள் என்ற வைணவ வேதியர்கள் அகத்தியரை வளைத்துக் கொண்டனர். இந்த ஒரு நிகழ்வை கச்சியப்பர் காயத்தால் மிகச் சிறியன் முப்புரத்தை நீராக்கும் கடவுட்காற்ற நேயத்தான் இவ்விடையே முன்வந்தான், யாம் இகழ நில்லாது ஏகி ஆயத்தான் பாகவத வடிவாய் வந்திச் சமயம் அழித்தான், அந்தோ மாயத்தான் பற்றுமினோ கடிதென்று குறுமுனியை வளைத்துக் கொண்டார் என்று பாடுகிறார். அகத்தியர் அவர்களை தமது விழிகளால் நோக்கினார். அப்பார்வையின் கதிர்வீச்சை எதிர்கொள்ள இயலாது அந்த வேதியர்கள் அப்பால் சென்று விட்டனர். அகத்தியர் குற்றாலத்திலிருந்து புறப்பட்டுச் சென்று பொதிகை மலையை அடைந்தார். தொடர்ந்து அகத்தியரின் சமயப்பொறை குறித்து நாம் சிந்தி.